சூரசங்காரம் சூரசங்காரம் சூரர்களுக்கு குறைவில்லை. அன்று முதல் நேற்றும் இன்றும் அதே நிலைமை. சூரர்களுக்கு குறைவில்லை. அன்று முதல் நேற்றும் இன்றும் அதே நிலைமை. அன்று சூரன் தவமிருந்து சிவனிடம் வரம் பெற்றான். ஏன் கொடுத்தேன் வரத்தை என சிவனே வெறுத்து தேவரின் கதறல் கேட்டு அறுமுகனை படைத்து அவன் கையில் வேல் கொடுத்து சங்காரம் செய்வித்தார். தேவசேனாதிபதி சூரருடன் மோதி திருப்பெரு வடிவு காட்டி சூரத்தனம் வீழ்த்தி மூவுலகும் காத்து நின்றார். சூரன் ஒரு குறியீடே. ஆணவம் கன்மம் மாயை மூன்று மலங்களும் தான் முக்காலமும் தோன்றும் சூரத்தனமே. இன்றும் அதே மலங்கள் ஆட்டிப்படைக்க அது மனித சூரராகி ஏட்டிக்கு போட்டியிட்டு இவ்வுலகை இவ்வுலகை சீரழித்து வெறிகொண்டலைகிறதே. வெந்து நொந்த அப்பாவி பிறவிகள் நேர்ந்து விரதம் பிடித்து அன்றை தேவர்கள் போல போல் இடர்தீர் என்று தவமிருக்க அன்றை தேவர்கள் போல் இடர்தீர் என்று தவமிருக்க ஆறுமுகன் ஆக்ரோஷமாய் கிளர்ந்து வேலறிந்து சூரனை சங்கரித்தல் என்றும் தொடர்கிறதே. எத்தனை சூரர்கள் இதுவரை அழிந்தாலும் இத்தினமும் சூரத்தனங்கள் குறையலையே. எத்தனை சூரர்கள் இதுவரை அழிந்தாலும் இத்தினமும் சூரத்தனங்கள் குறையலையே. சூரன் ஒரு குறியீடே, சூரன் ஒரு குறியீடே. மூன்று மலங்களும் தான் சூரத்தனமே. சங்காரம் தொடர்ந்திடுமே. சூரர்களுக்கு குறைவில்லை. அன்று முதல் நேற்று முன்றும் அதே நிலைமை. அன்று சூரன் தவமிருந்து சிவனிடம் வரம் பெற்றான். ஏன் கொடுத்தேன் வரத்தை எனச் சிவனே வெறுத்து தேவரின் கதறல் கேட்டு அறுமுகனை படைத்து அவன் கையில் வேல் கொடுத்து சங்காரம் செய்வித்தார். தேவ சேனாதிபதி சூரருடன் மோதி திருப்பெரு வடிவு காட்டி சூரத்தனம் வீழ்த்தி மூவுலகும் காத்து நின்றார். சூரன் ஒரு குறியீடே. ஆணவம் கன்மம் மாயை மூன்று மலங்களும் தான் முக்காலமும் தோன்றும் சூரத்தனமே. என்றும் அதே மலங்கள் ஆட்டிப்படைக்க அது மனித சூரராகி ஏட்டிக்கு போட்டியிட்டு இவ்வுலகை சீரழித்து வெறிகொண்டலைகிறதே. வெந்து நொந்த அப்பாவி பிறவிகள் நேர்ந்து விரதம் பிடிக்க பிடித்து அன்றை தேவர்கள் போல் இடர்தீர் என்று தவம் இருக்க ஆறுமுகன் ஆக்ரோஷமாய் கிளர்ந்து வேலறிந்து சூரரை சங்கரித்தல் என்றும் தொடர்கிறதே. எத்தனை சூரர்கள் இதுவரை அழிந்தாலும் இத்தினமும் சூரத்தனங்கள் குறையலையே. சூரன் ஒரு குறியீடே. மூன்று மலங்களும் தான் சூரத்தனமே. சங்காரம் தொடர்ந்திடுமே.